Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நிவின் மேரேஜ் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது காவேரி அவங்களோட வீட்டில் இருந்துட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட நிவினோட சொந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனப்போ ஆர்த்தி எடுக்க ஒருத்திங்க வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்ததை பார்த்துட்டு ஆர்த்தி கரெக்டாக எடுக்கிறப்போ நிவினோட அவங்க அம்மா வந்துட்டு அந்த ஆர்த்தியை தட்டி விட்டு, இது ஒரு கல்யாணம், இதுக்கு வேற ஒரு ஆர்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆர்த்தியை தட்டி விட்டுட்டு இதுக்கு செம்மையாக சாக்காயிட்டாங்க காவேரி. என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியாமல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அத்தை மட்டும் தான் கோப்படுறாங்க போல், மீதி இருக்கிறவங்களா ஓரளவுக்கு ஓகே தான். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கீங்க வா யமுனா வா வா அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்களும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு விளக்கேற்றுறதுக்காக சாமி ரூம் கிட்ட போயிட்டு விளக்கேற்றுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. கரெக்டாக விளக்கு ஏற்றுறதுக்கு போகிறப்போ அவங்களோட அத்தை மறுபடியும் வந்து விளக்கேற்றுறியா, யார் வீட்டில் வந்து யார் விளக்கேற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதையும் வந்து தட்டி விடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து செம்ம சாக்கிங் ஆகிட்டாங்க. ஏன்னா யமுனா எப்படி இந்த வாழ்க்கையில் இந்த குடும்பத்தோட வாழ்க்கை நடத்த போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பதட்டமாக. அது மட்டும் இல்லாமல் யமுனா ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பயம் கலந்த சோகம் ஒரு டோட்டலாக வந்துடுச்சு. அவங்க பாட்டி நிவின் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஃபீல் பண்ணி இது மாதிரி உன்னை நம்பி தான்ப்பா விட்டுட்டு போனேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிவின் கிட்ட கெஞ்சி கூத்தாடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. நிவினும் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க அவங்க வீட்டுக்கு. யமுனா மட்டும் தனியான்னு அழுதுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இது போல வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you.